பல்லடம் அருகே நாச்சிபாளையத்தில் 7 அடி உயரம் உள்ள ஆஞ்சநேயர் கற்சிலை கொண்டு சென்ற வேன் தலைகீழாக கவிழ்ந்து விபத்து. வேனில் பயணம் செய்த 4 பேர் படுகாயத்துடன் திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதி. அவினாசி பாளையம் போலீசார் விசாரணை. புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி அருகில் உள்ள பழமை வாய்ந்த ஆஞ்சநேயர் கோவிலுக்கு புதியதாக ஆஞ்சநேயர் கற்சிலை செய்வதற்காக திருப்பூர் மாவட்டம் திருமுருகன்பூண்டியில் உள்ள சிற்பக்கூடத்தில் ஆர்டர்கள் கொடுத்து புதியதாக வடிவமைக்கப்பட்ட 7 அடி உயரம் உள்ள ஆஞ்சநேயர் கற்சிலையை வேன் மூலம் புதுக்கோட்டை கொண்டு சென்றனர். இந்த வேன் முன்புறம் ஒரு காரில் 4 பேரும் வேனில் 4 பேரும் பயணம் செய்துள்ளனர். முன்னால் கார் சென்று கொண்டிருந்தது. இந்த நிலையில் காங்கேயம் சாலை நாச்சிபாளையம் அருகே சென்றபோது அதிக பாரம் காரணமாக திடீரென வேன் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இந்த வேனில் பயணம் செய்த புதுக்கோட்டையைச் சேர்ந்த 4 பேர் படுகாயத்துடன் சிகிச்சைக்காக திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். மேலும் இந்த விபத்தில் புதுக்கோட்டையில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு கொண்டு சென்று பிரதிஷ்டை செய்வதற்காக இருந்த ஆஞ்சநேயர் கல் சிலை இரண்டாக உடைந்தது. விபத்து நடந்த இடத்தில் வேனில் பயணம் செய்தவர்கள் குறித்த விவரங்களை அவினாசிபாளையம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.